சமயப்பயலாம். அனைவருக்கும் வணக்கம். மகிஷினி அவர்களுடைய இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இன்று சிறப்பான முழு நேர விருந்தும்லை மகிஷினி அவர்களும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் இணைந்து நமக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். மகிஷினி அவங்களுக்கு எல்லாருமே பிறந்தநாள் வாழ்த்து சொல்லுங்க. எல்லாம் கிளாப் பண்ண, எல்லாம் கிளாப் பண்ண, எல்லாம் கைத்தருங்க, கைத்தருங்க. எல்லாம் ஹாப்பி பர்த்டே சொல்லு. எல்லாம் கிளாப் பண்ண, எல்லாம் கைத்தரு, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. மகிஷினி அவர்கள் என்று சந்தோஷமாக இருப்பார்கள். இதே சந்தோஷம் அவர்கள் வாழ்நாள் முழுதும் என்று என்றென்று நிலைத்திருக்கணும்னு சாமி எல்லாரும் வேண்டிங்கப்பா. மகிஷினி அவர்களும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் வாழ்வில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் பேச்சு பெருவாழ்வல்னு சாமி வேண்டிங்க. மகிஷினி அவர்களும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் வாழ்வில் அனைத்து வளங்களையும் பெற்று நலமுடன் மகிழ்ச்சியுடன் வாழ நாங்கள் இறைவனை தினந்தோறும் பிரார்த்தனை செய்கிறோம். இன்று மகிஷினி அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பான முழு நேர விருந்தும் நமக்கு அளித்ததற்காக அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார் அனைவருக்கும் நன்றி சொல்லுங்கப்பா. நன்றி.